ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட promo 2 வந்து வந்துருச்சு. promo 1ல் காட்டின மாதிரி தான் anshitha ரோஸ்டிங் தான் நடந்துக்கிட்டு இருக்கு promo 2ல். இந்த எபிசோடை பொறுத்த அளவில் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கட்டாயமாக வந்து நல்ல ஒரு இதுக்கு மேலே இந்த மாதிரி தப்பு பண்ணாத அளவுக்கு ரோஸ்டிங் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதோட வந்து anshitha அந்த தலையில் அடிப்பட்ட மாதிரி நடித்தாங்களே, அதுக்கான ஒரு குறும்படமும் போட்டு காட்டினா வந்து இந்த எபிசோட் நல்லாயிருக்கும். அதோட anshitha விட்டு சுயரூபம் வெளியில் வரவும் சான்ஸ் இருக்குது. மக்கள் எல்லாருக்குமே அன்சிதாவை பற்றி தெரியும். ஆனால் வந்து உள்ளே இருக்க ஹவுஸ்மேட்டுக்குமே வந்து அன்சிதாவோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். என்னென்னா ராணுவ எழுப்பி வந்து யார் ராணுவ உன்னை வந்து போய் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்க வந்து சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அப்புறம் ரயான், anshitha, Muthukumaran இவங்க 5 பேருமே எழுந்து நிற்கிறாங்க. கூடவே வந்து விஷாலுமே வந்து எழுந்து நிற்கிறாரு. anshitha அது மட்டும் இல்லாமல் வந்து சௌந்தர்யாவுக்கும் வந்து ஒரு பெரிய ரோஸ்ட்டாக வந்து இது அமைஞ்சிருக்கும். சௌந்தர்யா வர வர ஏன் இப்படி மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நிறைய வந்து நெகட்டிவிட்டி வந்து அவங்க சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் ஏன் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னீங்க சௌந்தர்யான்னு விஜய் சேதுபதி சார் கேட்க ஏதேதோ சொல்லி வந்து மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நல்ல ஒரு செருப்படி கொடுத்தாரு. என்னென்னா ஜெஃப்ரிக்கு இதுவே அடிபட்டு இருந்துச்சுன்னா எல்லாரும் நம்பியிருப்பீங்க, போயிட்டு பார்த்துருப்பீங்க. ராணுவனால் வந்து அலட்சியமாக விட்டுட்டீங்க, நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அப்படி தானே அப்படின்னு கேட்டார். anshitha தான் ராணோ அப்புறம் ஜாக்லின், மஞ்சரி இவங்க 3 பேருக்குமே அடிபட்டுமே நடிக்கிறேன் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பெரிய ரோஸ்டிங் வந்து அன்சிதாவுக்கு கட்டாயம் கிடைக்கணும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.